ஒரு முறை வெற்றியை ருசித்துவிட்டால் தொடர்ந்து அதை நோக்கி மட்டுமே நம் கவனம் போகும். அப்படித்தான் சினிமாவில் இருக்கும் சில முக்கியமான நடிகர்கள் தொடர் வெற்றியை கொடுத்து இப்பொழுது வரை ஜெயித்து கொண்டு வருகிறார்கள். இதில் முக்கியமான இடத்தில் kamalhassanும் இடம் பிடித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட ஐந்து வயதில் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவிற்குள் அறிமுகமானார். அதன் பின் ஹீரோ, வில்லன் என்று பல கேரக்டர்களை தனக்குள் தானே செதுக்கிக் கொண்டு ஒவ்வொரு படங்களிலும் முன்னேறி கொண்டே வந்தார். அதனால்தான் என்னமோ தற்போது வரை இருநூற்று முப்பது படங்களுக்கு மேல் நடித்து உலக நாயகனாக ஜொலிக்கிறார். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் போடாத வேஷம் இல்ல, நடிக்காத கேரக்டர்கள் இல்ல, எல்லாத்தையும் நின்னு பேச வைக்கும் அளவிற்கு சாதனை படங்களாக கொடுத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட இவருடைய பயணம் சற்றும் துவண்டு போகாமல் இன்னும் வரை புது புது கெட்டப்களை போட்டு இவருடைய நடிப்புக்கு இணை யாரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு வந்து கொண்டே இருக்கிறார். அதனால்தான் எழுபது வயதிலும் மற்றவர்களை விட ஒரு படி மேலே இருக்க வேண்டும் என்பதற்காக பல சவாலான கேரக்டர்களை எடுத்து நடித்து வருகின்றார். அந்த வகையில் தற்போது சங்கர் இயக்கத்தில் இந்தியன் தாத்தாவாக இரண்டு மற்றும் மூன்று படங்களிலும், மணிரத்னம் இயக்கத்தில் ரங்கராய சக்திவேல் நாயக்கர் என்ற கேரக்டரிலும் புகுந்து விளையாடி வருகிறார். போதாத குறைக்கு வில்லனாகவும் நான் நடிப்பில் மிரட்டுவேன் என்று சொல்லும் அளவிற்கு பிரபாசுக்கு வில்லனாக Kalki two eight nine eight படத்திலும் நடித்துள்ளார். இந்த படத்தில் கமலை நடிக்க வைப்பதற்காக கல்கி படத்தின் தயாரிப்பாளர் வைஜெயந்தி மூவிஸ் கமலுக்கு கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது கோடி சம்பளத்தை வாரி கொடுத்திருக்கின்றார். அந்த அளவிற்கு கமலின் நடிப்பு மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்று சொல்லலாம். இதையெல்லாம் தொடர்ந்து கல்கி படத்தின் ட்ரெய்லரை பார்த்த பொழுது அதில் நடித்திருக்கும் அத்தனை ஆர்டிஸ்ட்களையும் ஓரங்கட்டிவிட்டு கமல் வந்த அந்த ஒரு நொடியை பேச வைத்திருக்கிறது. இதுதான் அவருடைய தனித்துவமான சிறப்பு என்று சொல்லும் அளவிற்கு பிரமிக்க வைத்திருக்கிறது. அதில் பயப்படாதே, இந்த புது பிரபஞ்சமே உனக்காகத்தான் உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொல்லும் வசனத்தின் மூலம் மிரட்டி இருக்கிறார். இதையெல்லாம் தொடர்ந்து கல்கி படத்தின் ட்ரெய்லரை பார்த்த பொழுது அதில் நடித்திருக்கும் அத்தனை ஆர்டிஸ்ட்களையும் ஓரம் கட்டிவிட்டு கமல் வந்த அந்த ஒரு நொடி பேச வைத்திருக்கிறது. இதுதான் இவருடைய தனித்துவமான சிறப்பு என்று சொல்லும் அளவிற்கு பிரமிக்க வைத்திருக்கிறது. அதில் பயப்படாதே, இந்த புது பிரபஞ்சமே உனக்காகத்தான் உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொல்லும் வசனத்தின் மூலம் மிரட்டி இருக்கிறார். அந்த வகையில் படம் எப்படியும் கமலுக்காக ஹிட் அடித்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதில் கமலுடைய கேரக்டரை பார்க்கும் பொழுது பயப்படாதே, இந்த புது பிரபஞ்சமே உனக்காகத்தான் உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொல்லும் வசனத்தின் மூலம் மிரட்டி இருக்கிறார். அந்த வகையில் படம் எப்படியும் கமலுக்காக ஹிட் அடித்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதில் கமலுடைய கேரக்டரை பார்க்கும் பொழுது அனைவருக்கும் தசாவதாரம் படத்தில் கமல் நடித்த பாட்டி கேரக்டர் தான் ஞாபகத்திற்கு வருகிறது. அதனால் தற்போது இது தசாவதாரம் படத்தில் வந்த பாட்டி என்று கலாய்த்து வருகிறார்கள். ஆனால் இந்த கேலிக்கும் கிண்டலுக்கும் அஞ்சக்கூடியவரா உலகநாயகன்? எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டுமென்றால் அவருடைய நடிப்பை பார்த்த பின்பு வாயடைத்து போக வைக்கும் அளவிற்கு பிரமிப்பாக இருக்கும்.